இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் கடந்த ஏழாம் தேதி நிதியமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை பார்லிமன்றத்தில் சமர்ப்பித்ததை அடுத்து ஆரம்பமாகியது. இரண்டாம் வாசிப்பு விவாதம் நேற்றைய தினம் வரை நடைபெற்று இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. ஆதரவாக நூற்றி அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் பதிவான நிலையில் எட்டு பேர் வாக்களிப்பை தவிர்த்திருந்தனர். அதன் அடிப்படையில் நூற்றி பதினெட்டு மேலதிக வாக்குகளால் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நிறைவேறியது. எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன், திகாம்பரம், ஜீவன் தொண்டமான் ஆகியோர் ஆளும் கட்சியுடன் இணைந்து வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தமை விசேட அம்சமாகும். மூன்றாம் வாசிப்பு எனப்படும் குழுநிலை விவாதம் இன்று முதல் எதிர்வரும் பதினேழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் டிசம்பர் ஐந்தாம் திகதி மாலை ஆறு மணியளவில் மூன்றாம் வாசிப்பு தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அலுவலகம் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து பிரிவுகளுக்கான ஒதுக்கீடுகள் குறித்து இன்று இடம்பெற்ற விவாதத்தில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශ කාරක සභා විවාදයේ දවසේදී ගරු රාජ්‍ය පරිපාලන ඇමතිතුමා විශේෂ තේරීම් කාරක සභාවක් පළාත් සභා ක්‍රමය පිළිබඳවත් ඡන්දය පිළිබඳවත් ඉදිරිපත් කරන්න යෝජනාවක් එතුමා සකස් කරලා තිබෙනවා.
பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சின் குழுநிலை விவாதத்தின் போது துறைசார் அமைச்சர் மாகாண சபை முறைகள் தொடர்பில் விசேட செயற்குழு ஒன்று தொடர்பிலும் தேர்தல் தொடர்பிலும் யோசனை ஒன்றை முன்வைக்க உள்ளார்.
ඒක කාරක සභාව ඉදිරිපත් වෙනවා.
அது குழுநிலை விவாதத்தின் போது முன்வைக்கப்படும் விசேட செயற்குழு ஒன்றை நியமித்து மாகாண சபைகள் தொடர்பான விவாதங்களை ஆரம்பிப்போம்.
යනවා අපි විශේෂ කාරක තේරීම් කාරක සභාවක් පත් කරලා පළාත් සභා කටයුතු සම්බන්ධ කටයුතු පටන් ගන්නවා.